சினிமாவில் சீரியல்களில் நடித்து ரசிகர்கள் மத்தியில் பிரபலமான நடிகையாக இருப்பவர்தான் நடிகை archana mariyappan. வாணிராணி, அழகி, வள்ளி, அழகு உள்ளிட்ட பல சீரியல்களில் நடித்திருக்கிறார். பெரும்பாலும் சீரியல்களில் வில்லி கேரக்டரில் தான் archana mariyappan நடித்து ரசிகர்களின் மனதை கவர்ந்திருத்திருக்கிறார். போகி, முத்தின கத்திரிக்காய், வெள்ளக்காரதுரை, நாடோடிகள் உள்ளிட்ட பல படங்களிலும் நடித்திருக்கிறார். ஆனால் இவர் நடித்தது எல்லாமே சின்ன சின்ன ரோல்களாக இருப்பதால் பெரிய அளவில் archana mariyappan ரசிகர்கள் மத்தியில் ரீச் ஆகவில்லை என்பதுதான் உண்மை. ஆனால் கதாநாயகியாக நடிப்பதற்கு அழகு இருந்தும் இன்னும் சைடு ரோல்களில் மட்டுமே நடிக்கும் வாய்ப்பு இவருக்கு கிடைத்து வருகிறது. இதற்கிடையே ஒரு படத்தில் நடிக்கும் வாய்ப்பை ஒப்பந்தம் செய்துவிட்டு அந்த படத்தில் நடித்த பிறகு படத்தின் பெயரையே மாற்றி அதை ஒரு ஆபாச படமாகவும் வெளியிட்டுள்ளனர். அது மட்டுமின்றி அந்த படத்தின் விளம்பரத்தை தினமும் செய்தித்தாள்களில் விளம்பரமாக வெளியிட்டதால் பல்வேறு பிரச்சனைகள் archana mariyappan ஐ சந்தித்திருக்கிறார். இது குறித்து ஒரு நேர்காணலில் நடிகை archana mariyappan கூறியதாவது: அசைவம் படத்துக்கு முதலில் நடிக்க என்னிடம் கையெழுத்து வாங்கும்போது அந்த படத்தின் டைட்டில் மணமகன் தேவை என்று தான் சொன்னார்கள். ஒரு குடும்பத்தில் அஞ்சு பொண்ணுங்க கஷ்டப்படுறாங்க அப்படின்னு தான் கதையில் எடுக்கிறதா என்கிட்ட சொன்னாங்க. ஆனால் படமெல்லாம் முடிஞ்ச பிறகு இவங்க அசைவம் அப்படின்னு டைட்டிலை மாற்றி ஏ சர்டிஃபிகேட் வச்சதே எங்களுக்கு தெரியாது. அதுக்கப்புறம் மாற்றினது அது. அப்போ நான் யூனியன் மெம்பரில் கூட கிடையாது. அதனால் என்னால் தினமும் பேப்பரில் என்னோடய ஃபோட்டோஸை போட்டு அந்த படத்தோட விளம்பரமும் வரும். என் பையன் அப்போது ஸ்கூல் படிச்சுக்கிட்டு இருக்கான். தினமும் அவன் ஸ்கூலில் நியூஸ் வாசிக்கணும். பேப்பரை எடுத்துகிட்டு வந்து படிக்கும்போது அதில் இருந்த அந்த போஸ்டரை பார்த்துருக்கான். சாயந்தரம் அந்த பேப்பரை எடுத்துகிட்டு வந்து என்கிட்ட காட்டி, அம்மா இது நீங்களா ஃபோட்டோவுக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டான். அவ்வளோ பெரிய இஷ்புலாம் என்ன ஆச்சு இந்த படத்தில்? சங்கத்தில் இதை பற்றி புகார் கூட நீங்கள் மெம்பர் இல்லாமல் அதனால் எதுவும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. இதை நீங்கள் இன்னும் பெரிது பண்ணினா அது அவங்களுக்கு தான் பப்ளிசிட்டி ஆகும், பேசாமல் அப்படியே விட்டுடுங்க என்றும் சொல்லிட்டாங்க. ஒரு நடிகையாக நான் இருந்தாலும் என்னுடைய மகன் அந்த நாளிதழில் வந்த என் ஆபாச புகைப்படத்தை கொண்டு வந்து காட்டி இது நீங்களா அம்மா என்று கேள்வி கேட்ட அந்த மோசமான நேரத்தை என்னால் மறக்கவே முடியாது என அர்ச்சனா கூறி ரொம்ப வருத்தப்பட்டிருக்காங்க. இவருடைய இந்த பரிதாப நிலையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.